நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலனென புரிந்தேன், நான் ஏன் பிறந்தேன்.
அதான் எங்களுக்கும் தெரிய மாட்டேங்கி. நீ ஏன் பிறந்த, ஏன் வளர்ந்த, எதுக்கு இங்க வந்தேன்னு ஒன்னும் தெரிய மாட்டேங்கி.
ஏம்மா நெட்டக்காலம் கேட்டானோ பேதியில் போவோம், வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேங்க, வீட்டையே சுற்றி சுற்றி வாரான். ஏங்க சும்மா பாடுனீங்க, பொழுது போக மாட்டேங்க.
எப்படி போவோம்? அடுப்படி அங்க என்ன பாட்டில கிடக்கு? ஒரு சுவாறு பங்கிருக்க, ஒரு கறி வச்சிருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்னங்க சுவாருங்கிற இல்லாம இருக்கு. அந்த பிரிட்ஜையை திறந்து பாருங்க. தீபாவளி அன்னைக்கு உமா கொண்டு வந்து மீ சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு எல்லாம் உள்ள இருக்கு. மீன் கறி இருக்கு, சோறு இருக்கு, எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். அப்பப்போ அள்ளி போட்டு சாப்பிட்டா போதும். அது காலையானதுக்கப்புறம் சமைச்சுக்கிடுவோம். என்னத்துக்கு வீணா பொருளை கொண்டு வேஸ்ட் ஆக்கணும்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை, நாலாயிரம் ரூபாய்க்கு ஜாக்கெட்டு திக்கிறதெல்லாம் வீணா செலவு இல்லை. சுவாறு சூடாக்கியதான் வீண் செலவு. ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கலாம். தீபாவளி கொண்டு வந்து தந்தது இன்னும் மட்டும் வச்சிருக்க. தீபாவளி முடிஞ்சு ஒரு மாசம் முடிஞ்சிட்டு வெளியில போயிட்டு வாரதுக்குள்ள சுவாறு பங்கி வைக்கல, உன்னையும் ஃப்ரிட்ஜையும் சேர்த்து வச்சு கொளுத்திடுவேன். மூஞ்சியும் அவளையும் பாரு, ஃப்ரிட்ஜில் வச்சிருக்காளாம் ஃப்ரிட்ஜில்.
ஏன் எம்மா வேலை பார்க்காம இருக்கலான்னு பார்த்தா விட மாட்டேங்க. நோய் நோயின்ட்டு ஏதாவது சொல்லிட்டு தானே கிடக்கான் நெட்ட காலை.
என்ன டீ மொனமனங்கா?
எங்க ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போயிட்டு வரக்குள்ள புதிய சோறாக்கிக்கேன்னு சொன்னேன். என்ன கறி வேணும்? மீன் கறி வேணுமா, கோழி கறி வேணுமா, என்ன கறி வேணும்?
ஏன் மீன் கறின்னு கேட்டா உள்ள இருந்ததை எடுத்து சூடு பண்ணி கேட்கவா கேட்க?
எங்க இல்லைங்க, நீங்கள் கேட்டீங்கன்னா புதுசாக வச்சு தரலாம் தான் கேட்டேன்.
நீ சாம்பார் ஏதாவது வச்சு முட்டை பொரிச்சு வை. எனக்கும் பிள்ளைகளுக்கும் வேற சோறாக்கு. நீ வேணா ஃப்ரிட்ஜில் இருக்கிறத அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டு கிட. ஆளையும் அவளையும் பாரு.
சரிங்க, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, நான் செஞ்சு வைக்கேன். ஏன் எம்மா போகிற போக்கு, இவனையெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு டெய்லி செவுத்துல கொண்டு தலையை முட்டிய மாதிரிலாம் இருக்கு. பேசாமல் எங்கள் அம்மிட்டையே இருந்திருக்கலாம். நேரத்துக்கு நேரம் சோறை பங்கி தருவா சாப்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு தெரிஞ்சிட்டு இருந்தேன். என்ன கொண்டு வந்து இவன் தலையில் கட்டி பாடா படியே. தெருவில் இறங்கி பேச முடியானா அதுவும் விட மாட்டேங்க. வெளியில் போகாத, வம்பளுக்காத, சண்டை இழுக்காத, நான் என்னமோ நான் பேசியனால தான் சண்டை வர மாதிரியே சொல்லியா. சே சரி, வரக்குள்ள சோத்தைங்கறியும் போய் செஞ்சு வைப்போம், இல்லைன்னா அதுக்கு வேற வந்து கத்திட்டு கிடப்பான்.
ஏத்தி ரொம்ப போர் அடிக்கிட்டு எதுனாலும் பண்ணுவோமா? ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம் வாட்டி.
ரெண்டு பேரும் சேர்ந்து என்னம்ட்டி விளையாடுறது?
நம்ம ருக்கு பாட்டி வீட்டில் வேணால் கொஞ்ச நேரம் போய் இருந்துட்டு வருவோமா? வீட்டில் டிவியெல்லாம் இருக்குல்ல, கொஞ்ச நேரம் போட்டு பார்த்துட்டு வருவோம் டி.
சும்மா சும்மா போகக்கூடாதுன்னு சொன்னி ஏதாவது நினைப்பாவ. அவிய வீட்டில் போய் என்னத்துக்கு இருந்துட்டு? அந்த பாட்டி இப்போ வீட்லேயும் இருக்க மாட்டாவ, வெளியில் போய் இருப்பாவ. நம்ம கொஞ்சம் கழிச்சு வேணா போவேன்னு.
அந்த தாத்தா இருப்பாவட்டி.
கொஞ்சம் கழிச்சு போவோன்னு சொன்னி. எனக்கு வயிற்ற பசி மாதிரி இருக்கு, சாப்பிட்டு வேணா வரட்டுமா?
என்ன சாப்பிட்டுட்டு வா போவோம்.
மக்களே ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா?
ஏம்மா?
மக்களே, அம்மா சோறெல்லாம் பொங்கி வச்சிருக்கேன், சாப்பிட்டு எடுத்து இருங்க. என்ன மக்களே, சண்டை எதுவும் போட்டுக்கிடாம இருங்க. நான் லட்சுமியத்தை விட்டு தோட்டத்தை வேலையை போயிட்டு வரேன்.
எம்மா அதான் தைய மிஷின் வாங்கிட்டேல, வீட்டில் இருந்து தைக்கலாம்ல, என்னத்துக்குமா தோட்டத்துக்கெல்லாம் போயிட்டுருக்க? எங்களுக்கு சும்மாவே ஒரு மாதிரி சிறையாக இருக்கு, போர் அடிக்குமா. நீயும் போயிட்டா என்னமோ மாதிரி இருக்குமா, இருமா இன்னைக்கு.
மக்களே, சாக்கெட்டு கொஞ்சமாக தான் இருக்குது, ஒரு ஆறு சட்டை மட்டும் தான் மக்களே கிடக்கு. அது தச்சிருவேம்மா, வேகமாக தச்சிருவேன் மக்களே. போனால் ஒரு முந்நூறுரூவா கிடைக்கும்ல, உங்கள் பள்ளியோடம் பீஸ் ஏதாவது கொடுக்கலாம். இந்த நாளைக்கு கார்த்திகை தீபம்லாம் வருது பத்தியா, என்ன செலவு இருக்குது மக்களே. அம்மா போயிட்டு வரேன், கொஞ்ச நேரம் இருந்துக்கிடுங்க, அஞ்சு மணிக்கெலாம் ஓடி வந்துடுவேன். சின்ன பொண்ணத்தை வாரேங்கா, நம்ம லட்சுமி அத்தை எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறோம். நேரத்துலேயே வேலை முடிஞ்சிட்டுனா மூணு மணிக்கெலாம் ஓடி வந்துடுவேன். சாப்பிடலாம் பொங்கி வச்சிருக்கேன் மக்களே, சாப்பிடுங்க. எம்மா நீ போயிட்டு வா, நாங்கள் இருந்துக்கிடியோம். ஆ சரி மக்களே, அப்படி ரொம்ப போராடிச்சுன்னா அம்மைக்கு என்ன ஒரு வேலை பார்த்து வைங்க.
ஏன் என்ன வேலை?
மக்களே, நாளைக்கு விளக்கு வைக்கணும்ல, அம்மா விளக்குல எடுத்து தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன், அதை மட்டும் சுத்தப்படுத்தி கழுவி வேணா வைக்கிறீங்களா மக்களே?
ஆ கொஞ்சம் கழிச்சு செஞ்சு வைக்கோம்மா.
ஆ என் பிள்ளைன்னா பிள்ளைல தான். சரி மக்களே, நான் போயிட்டு வரட்டா?
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
சண்டை விடாமல் இருக்கணும் என்னம்மா? ஆ சரிம்மா, நீ போயிட்டு வாம்மா. ஆ அப்போ நான் வாரேன்.
ஏமல்லியா பிள்ளைகளை போய் பார்த்தியோ, நல்லா இருக்காளா? தீபாவளிக்கு பலகாரம் கொண்டு வந்து வீட்டை பார்த்துட்டு ஆளக்கான சொல்லாமல் கொள்ளாமல் ஊருக்கு போயிட்டேன்.
ஏக்கா ஊருக்கு போகிற மாதிரி யோசனையே கிடையாதுக்கா. ராத்திரி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும், அப்போ தான் இவிய சொன்னாவ பிள்ளைய பார்க்காம ஒரு மாதிரி இருக்குது, பூ துணி கூட எடுத்து கொடுக்கலன்னு. அந்த ஆள் ஒரே ஓட்டமாக ஓடி காலையில் அங்கே போய் சேர்றதுக்கு ஆறு மணி ஆயிட்டுக்கா. அப்புறம் பஸ் ஸ்டாண்டே கிடந்து கடை திறக்க விட்டு பத்து மணிக்கு போய் துணி எடுத்துட்டு பன்னெண்டு மணி ஆயிட்டு வீட்டுக்கு போகிறக்கு.
ஐயா அப்படியா? ஏன்டி நாலு மணி நேரம் போய் பஸ் ஸ்டாண்டில் நடந்திய? அவிய வீட்டுக்கு போயிட்டு பிறகு வந்து எடுத்து கொடுக்கலாம்ல?
இல்லைக்கா, நான் கட்டி கொடுத்த இடம் தான் தெரியும்ல. ஏன் சம்மந்திகாரி அப்படி கிடையாது, மூஞ்சி ஒரு மாதிரி தூக்கி வைப்பா, கையில் ஒன்றும் இல்லாமல் போனோம்னா பயந்து கிடக்குக்கா. பிள்ளையை கட்டி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, பிள்ளை ஏதாவது சொல்லிட்டோம்னா நமக்கு மனசு தாங்காது. அதான் அந்த அளவு போகல, பஸ் ஸ்டாண்டே கிடந்து எல்லாம் பொருளும் வாங்கிட்டு தான் போனோம். அதுக்கே எதுவும் குறை சொன்னாலா என்னன்னு தெரியலை.
அவள் சொன்னா சொல்லிட்டு போறா. பிள்ளை என்ன செய்தா?
ஆ நல்லா இருக்காக்கா, இப்போ ஆறு மாதம் தொடங்கிட்டு.
அப்படி ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகிறாளாமோ?
ஆ போயிருக்காக்கா, என்னமோ சுகர் இருக்குன்னு சொல்லியிருக்காவ போல. அழுதுட்டு பயந்துட்டு கிடந்தா. அதான் ஒரு ரெண்டு மூணு நாள் கூட இருந்து பார்த்துட்டு வந்தேன். என்ன இந்த பழங்கள்லாம் அதிகமாக சாப்பிட்றோம் போல, அதனால சுகர் வந்து கிடக்கு.
ஆ இப்போ இருக்க பிள்ளைகள் தான் புதுசு புதுசாக கதை சொல்லுதாவ. நம்ம காலத்துலலாம் எந்த சுகர் இருந்துச்சு, எந்த சக்கரை இருந்துச்சு? நம்மளாம் ஆஸ்பத்திரி கூட போனால் கிடையாது. என் மயனையெல்லாம் நானே தான் வீட்டில் பெத்தெடுத்தேன்.
இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு தைரியம் கிடையாதுக்கு, அவ்வளவும் பயப்படுது பற்றில. நம்ம காலத்தில் வசதி கிடையாது, பார்க்கறது ஆள் கிடையாது, அந்த ஆளை வீட்டில் பெற்றுட்டு இருந்தோம். இப்போ அப்படி கிடையாது பற்றில.
அதுவும் சரிதான். எட்டி தீபாவளிக்கு பலகாரம் எதுவும் சுட்டி அங்கே போய்?
ஏக்கா அவிய வீட்டில் போய் எப்படி சுடியது? அவன் மாமியை நம்ம அடுப்படிக்குள்ளே போனாலே ஒரு மாதிரி பாப்பா. வேலை செய்யறதுக்கு ஆள் போட்டிருக்கா போல. இவளுக்கு முடியல பத்தியில வேலை செய்ய ஆள் போட்டிருக்காவ. ஒரு பொம்பளை தான் வந்து வந்து சமைச்சு கொடுக்கு. நான் போயிட்டு அந்த ஆளை இருந்துட்டு வந்துட்டேங்க்கா. இவளை பார்த்துட்டு இவளுக்கு துணிமணி துவைச்சி போட்டு வந்துட்டேன் நான். பலகாரம் பார்க்க போது வாங்கிட்டு தாங்க போனேன்.
ஆ சரிட்டி மல்லியா.
ஏக்கா முனியம்மாக்கு எதுவும் ஆப்ரேஷன் எதுவும் பண்ணாவளா? எதுவும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நடந்தாவளே.
தெரியல நான் அந்த பக்கமே போக கிடையாது. அவள் ஆப்ரேஷன் பண்ணால் நமக்கு என்ன பண்ணலைன்னா என்ன? அவள் பார்க்க போனாலே அந்த பேச பேசுதா. அவள்லாம் ஒரு பொம்பளை. ஏட்டி உனக்கு தெரியுமா, ராணி எங்கள் ரெண்டு பேரும் தீபாவளி துணி எடுத்துட்டு வந்து வந்தாட்டி எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா? மனசே கொள்ளலாட்டி எனக்கு.
அப்படியாக்கா துணிமணி எடுத்து வந்தாலோ?
ஆமாட்டி, நானே எதிர்பார்க்கவே இல்லை. மனசில் எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா? என் பையன் போனதுலேருந்து நான் அந்த மாதிரி புது துணி எடுக்கிறது எல்லாமே நிப்பாட்டிட்டேன் டி. ஒரு பொங்கல் தீபாவளி எதையும் நான் நினச்சி பார்க்கறது கூட கிடையாது. அவள் திடுதிப்புன்னு உடுப்பு எடுத்துட்டு வந்து தந்தாளா மனசே நிறைஞ்சிட்டு ஒரு மாதிரி அழுவியாக வந்துட்டுட்டி.
பரவாயில்ல பத்தியிலக்கா, நல்ல மனசுள்ள பிள்ளை. இவளையே வச்சு அவளுக்கு பொழைக்க முடியல, வேற எந்த பிள்ளைய வச்சு பொழைப்பா சொல்லுங்க பார்ப்போம்.
ஏட்டி அவளுக்குலாம் நல்ல குணமே கிடையாது டி. யாரையாவது அனுசரித்து வைக்கலாம் பற்றியா? வீட்டில் இருக்க மருமகளையும் விரட்டிட்டா. அந்த பிள்ளைகளை பார்த்தாலே எப்படி விரட்ட மனசு வருமோ அந்த பிள்ளைகளையும் விரட்டியாச்சு. ஊர்க்காரிய கூடயும் அவ்வளோ பேர் கூடயும் சண்டை தான் போடியா. அவள் யாரு கூட தான் அனுசரித்து இருக்கா சொல்லு பார்ப்போம்.
அதான் பாருங்களேக்கா, இப்போ இந்த ராணி பிள்ளைங்க தான் இங்கே வந்து எவ்வளோ நாள் ஆயிட்டேன்னு நம்ம வீட்டுக்கிட்டேருந்தா வந்து நாலஞ்சு மாதத்துக்கிட்ட ஆகுது. என்னம்னாலும் ஒரு பிரச்சனை சத்தம் ஏதாவது இருக்குது பற்றிலாம். பாட்டு பாம்போல் எந்திரிக்கா, வீட்டு வேலை பார்க்கா, தோட்டத்துக்கு ஓடியா, வீட்டிலேருந்து தைக்கா, அந்த பிள்ளைகளுக்கு வேண்டி பாடா படியா. இப்படி இருக்க பொறுப்பான பொம்பளையிலேயே வச்சு பொழைக்க முடியும்னா இவியில எங்கே போவாவ? நேற்று கூட அவனை பார்த்தேங்க்கா, ரோட்டில் விழுந்துட்டு அடக்கான் வேலு.
என்ன திட்டி சொல்ல, அவளுக்கு அமைஞ்ச வாழ்க்கையை பற்றி பெத்தவியலும் இல்லை. சரி அமைஞ்சவனாலும் நல்லா அமைவான்னு பார்த்தா ஆத்தா வரி பேச்ச கேட்டு அடி அடக்கான். அந்த பையன் ஒரு நாள் எல்லாம் புரிஞ்சுக்குவான்ட்டி. அவன் திருந்திட்டுனாலே போதும். ஆனால் அவன் எங்கே திருந்த மாதிரியா இருக்கு, அங்கே இங்கேயும் குடிச்சிட்டு அடக்கான்.
என்னத்த சொல்லி எதுக்கா?
ஏக்கா நீங்கள் சுட்ட முறுக்கு என்ன அழகா இருந்துச்சு தெரியுமாக்கா? நானும் தான் முறுக்கு சுட்டு பார்த்தேன். கல்லை கொண்டு இடிச்சா கூட இடிய மாட்டேங்குதுக்கா, அப்படி இருக்கு. இவிய பத்திரமா எடுத்து போய் வீடு கட்டும்போது தேவைப்படும்னு சொல்லிட்டாவாக்கா. ஒரு மாதிரி ஆயிட்டு.
ஏன் சின்ன பொண்ணு அப்படி என்ன போட்ட?
ஏக்கா தெரியலக்கா, முன்ன பின்ன நம்ம சுட்டா தானே இதை பற்றிலாம் தெரியும். நான் முறுக்கெல்லாம் சுடியதே கிடையாதுக்கா. இவிய ஆசைப்பட்டு கேட்டாவன்னு செஞ்சேன், அது இப்படி கோலாயிட்டு.
செஞ்சு செஞ்சு வரும்போது ரெடி ஆயிரு சின்ன பொண்ணு. அடிக்கடி செஞ்சு பாரு, அப்போ பழகிரும்.
ஆ இனி செஞ்சு பார்க்கணும்க்கா. நான் அடுத்த வாட்டி செய்யும்போது உங்களை கூப்பிடு. என்னக்கா எனக்கு பக்கத்துலேருந்து சொல்லி கொடுங்கக்கா எப்படி செஞ்சியேன்னு.
ஆ சரி சின்ன பொண்ணு கூப்பிடு. சின்ன பொண்ணு தோட்டத்துக்கு வேலைக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் உட்காந்துட்டோம். லட்சுமி அக்காவை பத்தியா அங்கே நின்று வேலை பார்த்துட்டு இருக்காவ.
லட்சுமி அக்காலே வாங்க, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போவோம். நீங்கள் தானே உட்கார சொன்னீங்க, அப்புறம் எங்களை உட்கார சொல்லிட்டு நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிய. வாங்க எல்லாரும் சேர்ந்து போய் வேலை பார்ப்போம். இல்லைன்னா நாங்களும் எந்திரிச்சு வரட்டுமாக்கா?
இல்லை இல்லை சின்ன பொண்ணு நான் வாரேன், நீங்கள் உட்காருங்க சின்ன பொண்ணு, இப்போ வாரேன்.
ஆ சரிக்கா.
சின்ன பொண்ணு ரெண்டு நாளாக உன்னை தேடி வீட்டுக்கு வரணும்னு நினச்சிட்டே இருக்கிறது, வார நேரமெல்லாம் போயிடுது, சாயங்காலம் ஆயிடுது. இந்த பிள்ளைகளும் எங்கேயும் விட மாட்டேங்கி. ரெண்டு நாளாக பார்க்கணும் பார்க்கணும்னு மனசுலேயே நினச்சிட்டு இருக்கேன்.
ஏக்கா என்னக்கா என்ன பார்க்கறதுன்னு அவ்வளோ கஷ்டமா? வீட்டு பின்னாடி சின்ன பொண்ணுன்னு ஒரு சத்தம் மட்டும் ஓடி வந்திருப்பேன். என்னத்துக்குக்கா தேடினிய?
சின்ன பொண்ணு இந்தா சின்ன பொண்ணு.
அக்கா என்னதுக்கா ரூபா தாரிய? எனக்கு எதுக்கா இவ்வளோ ரூபா?
என்ன சின்ன பொண்ணு தெரியாத மாதிரி கேட்க? நான் முத முதல்ல இங்கே வீட்டுக்கு வந்தப்ப நீ தானே காசு கொடுத்து உதவி பண்ண. நீ கேட்கலேங்கிறக்காக நான் திருப்பி கொடுக்காம இருக்க முடியுமா சின்ன பொண்ணு? வாங்கிக்க சின்ன பொண்ணு.
ஏக்கா பரவாயில்லக்கா, வைங்கக்கா, இருக்கட்டும். நமக்குள்ளே என்னக்கா கணக்கு பார்க்குதிய? அந்த தடவில் என்கிட்ட இருந்தனால தானே நான் கொடுத்தேன். என்கிட்ட இல்லைன்னா நான் கொடுத்துருக்க மாட்டேன். அந்த மாதிரி எனக்கு ஏதாவது கஷ்டம் வருமோ நீங்கள் தந்து உதவுங்கக்கா, போதும். அதை கடனாலாம் நினச்சி திருப்பி தரேன்டா.
ஏம்மா சின்ன பொண்ணு பரவாயில்ல இருக்கட்டும், கையில் வச்சுக்கிடுமா. என்கிட்ட துட்டு இருக்கும்போது தானே தர முடியும். அது நீ தேவைப்பட்ட டைமில் கொண்டு வந்து தந்த பற்றி அதுவே பெருசு சின்ன பொண்ணு. எவ்வளோ நாள் ஆயிட்டு இது வரைக்கும் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட நீ கேட்கவே இல்லை. ஆனால் என் மனசுக்குள்ளே கிடந்துட்டே இருந்துச்சு, எப்படியாவது உனக்கு இந்த பைசா ரெடி பண்ணி கொடுக்கணும்னு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சாக்கெட் தைச்சது அது இதுவும் சேர்த்து வச்சிருந்தேன் பற்றியா, அதான் சின்ன பொண்ணு கொண்டு வந்தேன். இதை வீட்டில் வந்து கொடுக்கணும் தான் ரெண்டு நாளும் நினச்சிட்டு கிடக்குது, வரவே முடிய மாட்டேங்கி. அதான் சரி இன்னைக்கு தோட்டத்தில் ஒன்றா தானே இருப்போம், இருக்கும்போது தந்துருவோன்னு கொண்டு வந்தேன்.
ஏக்கா பரவாயில்லக்கா, உங்கள்கிட்ட கையில் இருக்கட்டும்க்கா. எனக்கு எப்போயா தேவைப்படும் போது நான் கேட்கேன். இப்போ எனக்கு தேவை இல்லைக்கா, வச்சுக்கிடுங்கக்கா.
சின்ன பொண்ணு காசோட தேவை யாருக்குமே இல்லாமல் இருக்குது, பிள்ளை கையில் வச்சிருக்கீல வாங்கிக்க சின்ன பொண்ணு. நீ செஞ்ச உதவியெல்லாம் நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் சின்ன பொண்ணு. உன்னையே லட்சுமி அக்கா ருக்கம்மாலாம் எனக்கு செஞ்ச உதவியை நான் எப்பவுமே நான் சாகுற வரைக்கும் மறக்க மாட்டேன், எப்போவும் மனசில் இருக்கும். இந்த துட்டை கடனாக நினச்சலாம் திருப்பி தரல சின்ன பொண்ணு, உனக்கும் தேவை இருக்கும் பத்தியா, நீ வாங்கிக்க. இது என்ன ஏன் துட்டா, நீ தந்த துட்டை தானே நான் திருப்பி தரேன், வாங்கிக்கம்மா.
ஏக்கா பரவாயில்லக்கா, வச்சுக்கிடுங்கக்கா.
சும்மா இதை சின்ன பொண்ணு வாங்கிக்க.
ஏக்கா எனக்கு தேவைப்பட்டிருந்தா நானே கேட்டிருப்பேன்லக்கா.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, கையில் வச்சுக்கிடு, எனக்கு எப்பயாவது அவசியம் வந்துன்னா நான் கேட்கேன்னு.
ஆ சரிங்கக்கா, எதுவும் நினைக்காம கேட்கணுன்னு.
ஆ சரி சின்ன பொண்ணு. லட்சுமி அக்கா எங்களை போய் இருக்க சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்தி எங்கள் தோட்டத்துக்குள்ள? நாங்களும் சேர்ந்து வேலை பார்த்துருப்போம்ல. இல்லாட்டி ராணி ஒரு இடத்துல மட்டும் குப்பை நிறைய குமிச்சு போட்ட மாதிரி கிடந்துச்சு, அதான் தள்ளி போட்டு வந்தேன். சரி அதை கூட்டி எதுக்கு உங்களை எதுக்கு கூப்பிடணும், ஒத்த ஆள் போதாத அள்ளி போட்டு வந்தேன். இருங்கட்டி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் எந்திரிச்சு போய் வேலையை பார்ப்போம். சோறு எதுவும் எடுத்துட்டு வந்தீங்களா சாப்பிடு எதுக்கு?
ஏக்கா கொண்டு தாங்க்கா வந்தோம்.
அப்ப இருந்து சாப்பிட்டுட்டு பையன் வேலை பார்ப்போமா சின்ன பொண்ணு?
கொஞ்சம் பொறுத்து வேணா சாப்பிடுவோங்க்கா, இப்போ கொஞ்ச நேரம் இருப்போம்.
என்ன சரி டீ கொஞ்சம் பொறுத்து சாப்பிட, எதுக்கு இந்த வெயில்ல வந்து இருக்கியே, வாங்க நெல்லில் போய் இருப்போம், வெயிலா இருக்கு டீ.
நீங்கள் வரட்டும் தாங்க்கா இங்கே இருந்தோம்.
சரி எந்திங்க போய் தணல்ல இருப்போம்.
ஆ சரி.